சிவபெருமானுடைய அருளும் ஆசியும் பெற்ற சிம்மராசி. காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி. எப்பேற்பட்ட விஷயத்தையும் அசால்ட்டா ஜெயிக்கக்கூடிய ராசி. தன்னம்பிக்கை, தைரியம், தெம்பு, துணிச்சல், இதுதான் நான். என் கூட பேசுற மாதிரி இருந்தா பேசிட்டே போயிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து எந்த ஒரு வழியிலையுமே காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு கெத்தா சொல்லக்கூடிய ராசி. நல்ல ஒரு கெத்தான ராசியில ஒரு அஞ்சு ராசி சொல்லுங்கன்னா என்னைக்குமே சிம்மம் முதலிடமா இருக்கும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகங்களா இருந்தாலும் சரி, நம்ம எப்பேற்பட்ட கஷ்டத்தான சூழ்நிலையிலுமே நம்மளை காப்பாத்தி ராஜா மாதிரி தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். அதனாலதான் வந்து காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசியா இந்த ராசி இருக்கு. இங்க சந்திரன் நிற்கக்கூடிய இருக்கக்கூடிய கேது நட்சத்திரம் மக நட்சத்திரமா இருக்கட்டும், சுக்கிரன் நட்சத்திரமா இருக்கட்டும், சூரியனோட நட்சத்திரமா இருக்கட்டும், அதுவுமே சூரியனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சூரிய நட்சத்திரம் சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன ரீதியான விஷயங்கள் அனைத்துமே கடைசி குழந்தையாக பிறந்தாலும் சரி, இதுக்கு இருக்கிற அறிவு யாருக்குமே இருக்காது அப்படிங்கிற சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே கெத்துங்க. எல்லா விஷயத்தையுமே எல்லா சூழ்நிலையிலுமே வாழ்க்கையில கடந்து போகக்கூடிய ராசி. திறமை ரொம்பவே அதிகம். அந்த திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைச்சதா? இல்லவே இல்லை. குடும்பத்துக்காக உழைச்ச ராசி, அதாவது நீதி, நேர்மை, நிர்வாகத்திறன் அதிகமா பெயர் போன ராசி. இப்ப நிறைய பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில பிறந்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அரசியல்ல எப்பவுமே ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு. பாலிடிக்ஸ் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பதவியில இருக்கணும், பெரிய கனவுல இருக்கணும், ஆசையில இருக்கணும். இது எல்லாத்துக்குமே பெயர் போன ராசி. இன்னைக்கு பொட்டி பாம்பா அடங்கக்கூடிய ராசி. ஏன் நம்ம வாழ்க்கையில இவ்வளவு தப்புகள் பண்ணிட்டோம், இன்னைக்கு எல்லாருக்குமே அடிபணிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கே. நான் ஃபோன் பண்ணனா இன்னைக்கு சிம்மராசி பட்டாத கஷ்டம் இல்லைங்க, அவ்வளோ கஷ்டங்கள் பட்டாச்சு. யாருக்காவது நிறைய உதவிகள் செஞ்சு இன்னைக்கு ஃபோன் பண்ணினீங்கன்னா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம, ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லாம கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்காரு. ஜென்ம கேது காலங்கள். இதுக்கு முன்னாடி பாருங்க ராசிக்கு ஏழுல சனி, இன்னைக்கு பாருங்க ராசிக்கு அஷ்டமத்துல ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இரும்பு அப்படிங்கும் போது விஷயங்கள் எப்படி வந்து பாத்தீங்கன்னா துருப்பிடிக்குதோ அந்த மாதிரி எவ்வளோ மனசு கனமாக இருந்தாலுமே அவ்வளோ ரீதியான ஒரு பாதிப்புகள் இன்னைக்கு சிம்மத்துக்கு இருக்கு. கிட்டத்தட்ட அப்படியே வந்து ஒரு மலையே சாஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மனசு அப்படிங்கிறது ரொம்பவே பறந்து போயிடுச்சுங்க. எங்களை விட்டு நாங்க எங்களை மாதிரியே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மத்துல பிறந்த ஆணா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் மன ரீதியான உடல் ரீதியான நிறைய மாற்றங்களை சந்திச்சிருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் நல்ல திறமையா இருப்பீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவீங்க, எங்க போனாலும் பிரசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே வெளிக்காட்டும். நீங்கெல்லாம் பார்த்து சாதா ரொம்ப கம்மி விலைக்கு துணி வாங்கி போட்டுட்டு போனா கூட யாராவது இந்த விலைன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. இல்ல இவங்க பொய் சொல்றாங்க, இல்ல இது பிராண்டுங்க, ஏங்க நீங்க இப்படி பொய் சொல்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு இருந்த உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு, டாக்கிங் டேர்ம்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொறுத்தவரையும் மாறி இருக்கு. எதுக்குடா நம்ம இருக்கிறோம், எதுக்குடா இப்படி எல்லாம் பேச்சு வாங்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு ஒரு ஒரு விஷயங்களையும் ஒரு ஒரு நாளையும் கடந்து போயிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு இடி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எந்திரிச்சே முடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் எல்லாமே சூழ்ந்த மாதிரி இருக்காது. ஒரு இடத்துல இருந்து வந்தா என்ன பரவாயில்ல, ரெண்டு மூணு வகையாக பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. ஏன்னா அஷ்டம சனியே பாதிப்பு, அதுல ஜென்மக்கேது சொல்லவே தேவையில்லை. இருக்கிறதா வாழ்றதா போறதா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலைமைகள் இருக்கு. சொந்த பந்தம் எல்லாமே இன்னைக்கு பறந்து போயிட்டாங்க. எனக்கெல்லாம் அஷ்டமத்துல கிரகம் வருதோ அன்னைக்கு எல்லாருமே நீ யாரு, நீ எல்லாம் எனக்கு ஒண்ணும் பண்ணல அப்படிம்பாங்க. நீங்க ஃபோன் பண்ணுனா கூட எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஒரு நூறு ரூபாய்க்கு உதவிகள் கேட்டீங்கன்னா கூட கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு உதவிகள் அப்படிங்கிறது சிம்மத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு கம்மி. ஆனா நேரம் இருக்கும்போது அடுத்தவங்களுக்காக அதிகமாக உதவி செஞ்சவங்க நீங்க தான். எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்குன்னு ஒண்ணு வேணுங்கும் போதே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்க டோரை க்ளோஸ் பண்றாங்க, நீங்க வர்றதுக்குண்டான வழியை அடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி, அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறதுன்னு சொல்றதா, ராசியில கேது பகவான் இருக்காரு பாருங்க. இன்னைக்கு செவ்வாய் பாருங்க நீசம் அடைஞ்சு ரொம்ப நாளா ராசிக்கு பன்னெண்டுல அப்படியே தைரியம் அப்படிங்கிறது அப்படியே பறந்து போயிருச்சுங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பயந்து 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 எதிர்த்த மாதிரி ஒரு வண்டி வந்தா கூட நமக்கு இடிக்குது அப்படிங்கிற பயம் வரும். எதிர்காலத்தை நினைச்சு பயப்படாத நாட்களே இல்லை. இன்னைக்கெல்லாம் பேரம்பேத்தி காலம் வரையும் யோசிக்கிறதுக்கு சிம்ம ராசி போயிட்டாங்க. ஐயோ சம்பாரிச்சு வைக்காம போயிட்டோமே, ஐயோ சேமிக்காம போயிட்டோமே அப்படிங்கிற நிறைய மனக்கவலைகள் குறைகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த வக்ரம் அடைஞ்சு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு வரையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ர பெயர்ச்சி செயல்பட போகுது. இது என்ன மாதிரியான பலன்களை சிம்ம ராசிக்கு கொடுக்க போகுது? முதல் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஆட்டத்தை சற்றே நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ரெண்டாவது, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறிங்க. எல்லா வழியிலையுமே நான் அடங்கி போகிற மாதிரி இருக்குதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நான் வந்து என்னுடைய விஷயத்த யாருமே பேசக்கூடாது, யாருமே என்னை பத்தி கேட்கக்கூடாது, நம்மளுடைய குடும்ப நாயை வெளியே போகக்கூடாதுங்கிறது சும்மா ரொம்ப தெளிவா இருக்கும். இன்னைக்கெல்லாம் மற்றவங்க பேசுறபடி மற்றவங்க அட்வைஸ் சொல்ற மாதிரி கேட்டிருக்குது. இன்னைக்கும் ரொம்ப கசப்பான நாட்களை தான் ஒரு ஒரு நாளும் கடந்துட்டு இருக்கீங்க. இனி திருமண வாழ்க்கையிலேருந்து நான் வெளியே வரணும்னு இருக்கேன், என்னால் இந்த திருமண வாழ்க்கையில முடியல, நானும் ரொம்ப போராடி பார்த்துட்டேன் காப்பாத்துறதுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இதுல இருந்தெல்லாம் நான் மீண்டு வெளியே வந்துருவேனா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷய பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வெளியே வந்துருவேனா, நானும் எல்லாரும் மாதிரியும் நார்மலான லைஃப்பை லீடு பண்ண முடியுமா, குழந்தை குட்டியோட ஒரு எங்களுக்குன்னு ஒரு வீடு, இந்த மாதிரி சின்ன சின்ன கனவுகள் தான் எங்களுக்கு இருக்குது. இதில் எல்லாமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கிடைக்கலைங்க. ஆனால் என்னுடைய நிர்வாகத்திறன் அப்படிங்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் வீட்டில் அது எடுபட்டு போலிங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் இதெல்லாமே மாறப்போகுது. ரெண்டாவது மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தெளிவு ரொம்பவே இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் எங்கே போகிறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பிளானிங்கே இல்லாமல் எல்லா விஷயங்களும் பண்ணிடுறீங்க. அது எல்லாமே தப்பாக போயிடுது. தொழில் இதுக்கு இருக்கிற பிரச்சனையில இது வேறையா அப்படிங்கிற மாதிரியா தான் ஆயிடுச்சு உங்களுக்கு தொழில். என்ன விஷயம் பண்ணுங்க, ஒரு நெகட்டிவ் ஒரு சக்ஸஸ் இல்லை, நல்லா ஓடிட்டு இருந்த தொழில், இதை நம்பி நான் ஏகப்பட்ட கடன் வாங்கினேன், அந்த தொழிலை வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறது பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தொழில் ஸ்தானாதிபதி வீக்காக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இனிமேல் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக படிப்படியாக சரியாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கு பிரச்சனைகள் தான் ரொம்ப அதிகம். அதெல்லாமே படிப்படியாக தீரப்போகுது. அதே போல் நீதி, நேர்மை, நியாயம் இது எல்லாத்துக்கும் பெயர் போன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்னு வரும்போது யாருமே நிற்கலைங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் நைட்டு பத்து மணி பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு நின்ன காலங்கள் போய் உங்களுக்கு ஒரு உதவின்னு கேட்கும்போது எல்லா கதவும் மூடப்பட்டது. இனி உதவி ஸ்தானம் அப்படிங்கிற சுக்கிரன் பலம் பெறதுனால ஆதரவு உங்களுக்கு அதிபக அதி பயங்கரமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அல்லது ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தொழில் பண்ணினேன், வாழ்க்கையில ஜெயிக்க முடியல, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் பண்றாங்க, என்னுடைய சகோதரனா இருக்கட்டும் சகோதரியா இருக்கட்டும், அவங்க கூட சேர்ந்து நான் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலான்ட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு ஆதரவு இல்லை, நான் வாழ்க்கையில ஜீரோ, நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஜீரோவா இருக்கேன். இந்த சூழ்நிலைகள் எல்லாமே இனிமேல் மாறுமா? அவங்க கூட சேர்ந்து நான் தொழில் பண்ணலாமா? அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல உயர் பதவிகள் போவேனா? ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரையும் சாப்பாடு இருக்கோ இல்லையோ, ஆனா நான் ஒரு பதவியில இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இருப்பாங்க. கஷ்டப்பட்டாலுமே அந்த கஷ்டத்தை வெளியே காமிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இனி இதெல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த ஏற்றங்கள், அதே போல வேலையில தொழில நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. சொன்ன சொல்ல வாக்குறுதியை கொடுத்து அதை செய்ய முடியாம இன்னைக்கு நீங்க வட்டி கட்டுறதை கண் கூட பார்க்க முடியும். அவங்களுக்காக பணம் வாங்கி கொடுத்த, இவங்களுக்காக பணம் வாங்கி கொடுத்த, இன்னைக்கு நமக்கு ஒண்ணு வேணுங்கும் போது யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற அனுதாபத்தோட இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இனி இதெல்லாமே பழசு. நீங்க எப்படி இருக்க போறீங்களோ அதே மாதிரி மாறப்போகுது. கேதுவோடைய அனுகிரகத்தினால நிறைய முத்தி மோட்சம் இதெல்லாமே கிடைக்க போகுது. நிறைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய திருப்பு முனைகள் நல்லதுதான் நடக்க போகுது. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா சாமினா யாரு, சாமினா என்ன, சாமி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருந்த நீங்க இன்னைக்கு கோயிலே கதின்னு கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் அப்படியே வெறுமை அப்படிங்கிறது தட்டி போயிடுச்சு. எதுலையுமே ஒரு ஆர்வம் இல்லை, ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்துலேயுமே மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்க போது, அதனால் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு உயரத்தை தொட போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் நிச்சயமாக பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.